இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விஜய் அவர்கள் வருகை அப்படிங்கிறது வந்தால் அங்கு பத்திரிகையாளரை சந்திப்பதோ அது சார்ந்து பேசுவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். வராட்டியும் ஒட்டுமொத்த மாநில கட்சிகளுக்கான பிரச்சனைங்கிற மாதிரியும் தமிழகத்திற்கு ஏற்பட்ட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்தை திமுக எடுத்துட்டு போகும்போது தவெகவுக்கு செக் வச்சிருக்காங்களா?
ஒரு விதத்தில் செக் வச்சிருக்காங்க, சரியான பார்வை. ஏன்னா இப்போ கலந்து கொண்டாலும் இப்போ விமர்சனம் வரும், கலந்து கொள்ளாட்டி விமர்சனம் வரும். கலந்து கொள்கிறாருன்னு வச்சுக்கிட்டா கூட எனக்கு தெரிஞ்சு விஜய் போக மாட்டார். இப்போ கூட்டங்களை தொடரணும், ரோட் ஷோக்கு இனிமேல் அனுமதி இருக்காது. விக்கிரவாண்டியிலையும் மதுரையிலையும் நடத்துகிற மாதிரி பொதுக்கூட்டங்களை தான் நடத்த முடியும். அதை அவர் எப்போ தொடர்வாருன்றதை தான் நம்ம பார்க்கணும்.
கரூர்ல சிபிஐ பத்து நாட்களுக்கு பிறகு விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. என்ன மாதிரியான முன்னேற்றம் ஏற்படும்?
சிபிஐ வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்க. பட் அது சீக்ரெட்டாக இருக்குது. எஃப்ஐஆரை ஆன்லைனில் அப்லோடு பண்ணணும், ஏன் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு தெரியல. பாதிக்கப்பட்ட மக்களை அவர் நேரில் வரவழைத்து பார்த்ததில் மீடியாவுக்கு அளவு அனுமதி இல்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். தனக்கும் அவங்களுக்குமான உறவு என்று அவர் சுருக்குவதும், பொதுமக்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இல்லை என்று அவர் சொல்லுவதும் நிச்சயமாக அவருடைய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கோளாறு, ஒரு இருமாப்பு, அது ஒரு சர்வாதிகார மனப்பான்மை என்று தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாம் தேதி கூட்டப்பட்டிருக்கிற திமுக கூட்டியிருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தில் எஸ்ஐஆருக்கு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பூச்சி முருகன் கொடுத்துட்டு வந்தார். விஜய் கட்சி சார்பாக கண்டிப்பாக கலந்துக்கிறது முடிவு எடுத்தாலும் விஜய் கட்சியிலேருந்து யாராவது போவாங்களே ஒழிய விஜய் கண்டிப்பாக போக மாட்டார். ஒருவேளை கலந்துக்கிட்டாங்க, கலந்துக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னன்றதை நம்ம பார்க்கணும். இது முதல் அரசியல் நிகழ்வு. ரெண்டாவது,
கலந்துக்காம புறக்கணிச்சாங்கன்னா இப்ப நேரடியாக பாஜகவை ஆதரிக்கிறாங்கன்னு அர்த்தம். அறம்நாடு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு வெற்றி என்பதை தீர்மானிக்கப் போகிறது அப்படிங்கும்போது இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக தவெக முடங்கி தான் போயிருந்தது. அதற்கு பிறகும் அந்த முடக்க நிலை தான். ஒரு ஒரு அக்ரஷன் பாலிடிக்ஸாவோ ஒரு பொலிட்டீஷியனாக ஒரு இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு கட்சி தான் ஒரு அரசியல் கட்சியாக மக்கள் ஏற்றுப்பாங்க, ஒரு அரசியல்வாதியாக அப்படிங்கிற நிலைக்கு மாறுவதற்கு முயற்சி செய்கிறாங்க தவெக. அந்த முயற்சி எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு? அதாவது நான் இந்த சந்திப்புக்கு பிறகு சொல்றேன், மக்களை சந்தித்ததற்கு பிறகு.
ஒரு மாத வனவாசத்துக்கு பிறகு அவர் வெளியில் வந்திருக்கார். வந்த உடனே செயற்குழு கூட்டம், அதுக்கு பிறகு பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்துருக்கார் இல்லையா? முதல்ல செயற்குழு, அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்கள்.
ஆமா ஆமா
இப்போ அஞ்சாம் தேதி பொதுக்குழு கூட்டியிருக்கார். ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கார் நெல் கொள்முதலில் ஏற்பட்ட பிரச்சனை பற்றி. எஸ்ஐஆர் எதிர்க்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நிர்மல்குமார் கட்சியோட பொருளை பொ பொதுச் செயலாளர், கூடுதல் பொதுச் செயலாளர், அவர் வந்து இணை பொதுச் செயலாளர்.
ம்
நாங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கரூருக்கு முன்னால் இருந்த நிலைமை தான் இப்பயும். திமுக பாஜக ரெண்டு பேருமே ஈக்குவல் எனிமின்ற முறையில் சொல்லியிருக்கார். பொதுக்குழுவில் என்ன பேச போகிறாங்கன்னு பார்க்கணும், முக்கியமான தீர்மானங்கள் என்னன்னு பார்க்கணும். இது நடுப்புற இன்னொரு முக்கியமான நிகழ்வாக எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக கூட்டியிருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்ளும்படி விஜய்க்கும் அழைப்பு, தாவேக்காவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் தாவே
இப்போ நாளை மறுநாள் திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய கூட்டத்தில் விஜய் கலந்து கொள்வாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அந்த கட்சியிலேருந்து யாராவது கலந்துக்கிட்டால் கூட அது முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கும்.
சார், இந்த இடத்துல இந்த அனைத்து கட்சி கூட்டம் மட்டும் சார்ந்த ஒரு கேள்வி. திமுக அதை சாதுரியமாக கையாண்டிருக்காங்களா? இப்போ அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்ங்கிறத தாண்டி தாவேக்காவிற்கு கூப்பிட்டுருக்காங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விஜய் அவர்கள் வருகை அப்படிங்கிறது வந்தால் அங்கு பத்திரிகையாளரை சந்திப்பதோ அது சார்ந்து பேசுவதற்கான ஒரு சூழல் ஏற்படும். ஒன்று, வராட்டியும் அரசியல் கட்சிங்கிற, அதாவது ஒரு இந்த விஷயத்த ஒட்டு மொத்தமாக அணுகணும், ஒட்டுமொத்த மாநில கட்சிகளுக்கான பிரச்சனைங்கிற மாதிரியும் தமிழகத்திற்கு ஏற்பட்ட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோணத்தை திமுக எடுத்துட்டு போகும்போது தவெக அதை நிராகரிக்குது அப்படிங்கிற கோணத்துல கையாளலான்னு திமுக இந்த விஷயத்த தவெகவுக்கு செக் வச்சிருக்காங்களா?
ஒரு விதத்தில் செக் வச்சுருக்காங்க, சரியான பார்வை அது. ஏன்னா இப்போ கலந்து கொண்டாலும் இப்போ விமர்சனம் வரும், கலந்து கொள்ளாட்டி விமர்சனம் வரும். கலந்து கொள்கிறாருன்னு வச்சுக்கிட்டா கூட எனக்கு தெரிஞ்சு விஜய் போக மாட்டார். யாராவது புஸ்ஸி ஆனந்த் இல்லை நிர்மல் இல்லை அதுக்கு கீழே இருக்க யாராவது ஒருத்தர் வேணால் போகலாம். கண்டிப்பாக விஜய் போக மாட்டார். கலந்து கொள்ளலைன்னா அதுக்கு அவங்க என்ன டிஃபென்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா திமுக நாடகம் ஆடுகிறது எஸ்ஐஆருக்கு எதிராக, நாங்கள் எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம், ஆனால் திமுக நடத்துவது நாடகம்னு அப்படி எதனா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா கூட அதுவும் ஓரளவு வந்து சமாளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு சரியான வார்த்தை, தாவேக்காவுக்கு திமுக ஒரு செக் வச்சிருக்குன்றது தான் உண்மை. That's correct, you are right. அதான் இந்த ஒரு மாத வனவாசத்துக்கு பிறகு நடந்த அரசியல் சம்பவங்கள்லாம் இதுதான். நிர்வாக குழு கூட்டம் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தது, திமுகலேருந்து அழைப்பு கொடுக்கப்பட்டது, பொதுக்குழு கூட்டப்பட்டது கூட்டப்பட்டிருப்பது, நிர்மல்குமார் வந்து கூட்டணி தொடர்பாக பழைய நிலை தான் தொடருதுன்னு சொன்னது. ஏன்னா வந்து பிள்ளையார் சுழி போட்டாங்கன்னு தவெக கொடி பிடிச்சிட்டு நின்னவங்களை பார்த்து, தன்னுடைய கூட்டத்தில் வந்தவங்களை பார்த்து எடப்பாடி சொன்ன பின்புலத்தில் இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு. ஸோ இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஒரு மாத காலத்தில் நிகழ்ந்த அரசியல் சம்பவங்கள் இதுதான். நவ் அடுத்த கட்டத்துக்கு அவர் எப்போ போக போகிறாரு? இப்போ பொதுக்குழுவில் அதுக்கான இண்டிகேஷன்ஸ் தெரியல நமக்கு, என்ன பண்ண போகிறாரு என்னன்னு. எப்படியோ அவர் வந்து வனவாசத்திலேருந்து வெளியே வந்து விட்டார் என்று தான் நான் பார்க்கிறேன். அடுத்து அவர் வந்து இப்போ கூட்டங்களை தொடரணும். ரோட் ஷோக்கு இனிமேல் அனுமதி இருக்காது. விக்கிரவாண்டியிலையும் மதுரையிலையும் நடத்துகிற மாதிரி பொதுக்கூட்டங்களை தான் நடத்த முடியும். அதை அவர் எப்போ தொடர்வாருன்றதை தான் நம்ம பார்க்கணும். இதை தாண்டி அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் என்னென்பதும் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஏன்னா அவங்க மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான விமர்சனம், அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டியாகவே ஃபங்க்ஷன் பண்ணலை, மக்களோட பங்களிப்பு அந்த அரசியல் கட்சியில் இல்லவே இல்லை. அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி என்பது மக்கள் இயக்கம். மக்கள் பங்களிப்பே இல்லாமல் ஒரு அரசியலில் யாராவது செய்ய முடியுமானா அதுக்கு விஜய் தான் சரியான உதாரணம் என்று தவறான விவகாரத்திற்கு ஒரு பேசுபடு பொருளாக உலகத்திற்கு ஒரு உதாரணமாக மாறி இருக்கிறார் விஜய். இந்த குற்றச்சாட்டை பொய் என்று நிரூபித்து தன் மீதான பழியை சுமத்து துடைத்து தான் செய்த தவறுகளையும் அவர் திருத்தி கொண்டு ஒரு உண்மையான அரசியல்வாதியாக பரிணமிப்பாரா என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டிய விஷயம். இது அவர் கையில் மட்டும்தான் இருக்குது. ஒரு அரசியல்வாதியோட அடிப்படை விழுமியங்களே அவரிடம் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான வருத்தப்பட வேண்டிய உண்மை.
மக்கள் பங்களிப்பு இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி எத்தனை நாளைக்கு நடத்த முடியும்னு தெரியல. ஆயிரம் குறைகள் ஆயிரம் நியாயங்களை கற்பித்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் போய் சந்திக்காமல் இவர் வரவழைத்து பார்த்தது என்பது அவர் செய்த அரசியல் பிழைகளிலேயே தலையான பிழை, முக்கியமான ஒரு ஒரு தவறு என்று நான் பார்க்கிறேன். இனிமேலாவது அதை திருத்திக்கிட்டு அவர் வந்து செயல்பட ஆரம்பித்தார்னா அது அவருக்கு நல்லது, அவர் கட்சிக்கு நல்லது. அப்படி இல்லை இத்தகைய தொடர் விமர்சனங்களுக்கு உள்ளாகக்கூடிய விதத்தில் தான் அவருடைய அரசியல் இருக்கும். குறிப்பாக மக்களோட கலந்து பழகாமல் தொலைவிலேயே நின்று கொண்டு தான் அவர் இருப்பார். இப்போ உதாரணத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களை அவர் நேரில் வரவழைத்து பார்த்ததில் மீடியாவுக்கு அளவு அனுமதி இல்லை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா கரூரில் ஏற்பட்ட துயர சம்பவம் என்பது ஒரு தனிப்பட்ட விவகாரம் அல்ல. ஒரு நடிகனாக விஜய் அங்கு போய் மக்களை சந்தித்து அதில் இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருந்து அவர்களை தனிப்பட்ட முறையில் அவர் அழைத்து பார்த்திருந்தால் அது விஜய்க்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் இடையிலான பிரச்சனை, மற்றவர்களுக்கு கேள்வி கேட்க உரிமை இல்லை என்று நாம் சொல்லலாம். ஒரு அரசியல் கட்சி தலைவராக அந்த கூட்டத்திற்கு அவர் போன பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் இறந்தது என்பது ஒரு பொதுவெளியில் நிகழ்ந்த நிகழ்வு. ஒரு அரசியல் கட்சி தலைவராக அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி என்பது மக்கள் இயக்கம் என்பதால் மக்களுக்கு இவர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து என்ன பேசினார் என்பதை தெரிந்து கொள்ள உரிமை இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். பொதுவெளியில் நடத்திருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை அவர் வந்து தனிப்பட்ட ஒரு நாலு சவுத்துக்குள்ளே நடத்தினது என்பது தனக்கும் அவங்களுக்குமான உறவு என்று அவர் சுருக்குவதும், பொதுமக்களுக்கு கருத்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் எனக்கு இல்லை என்று அவர் சொல்லுவதும் நிச்சயமாக அவருடைய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கோளாறு, ஒரு இருமாப்பு, அது ஒரு சர்வாதிகார மனப்பான்மை என்று தான் நான் பார்க்கிறேன். ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவருடைய செயல்பாடுகள் மிகுந்த ஏமாற்றத்தையும் வேதனையையும் தான் கொடுக்கின்றன. இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு அவர் பொதுவெளிக்கு வந்திருக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவங்களை வந்து நீங்கள் சந்தித்து பேசுறதுன்றது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது, இது பொது பிரச்சனை. சம்பவம் நடந்தது பொதுவெளியில், மன்னிப்பு நீ நாலு சவுத்துக்குள்ளே கேட்பியா? மன்னிப்பு நாலு சவுத் வெளியில், பொது வெளியில தானே கேட்கணும். எத்தனை நாளைக்கு மீடியா பார்த்து பயந்து ஓடுவீங்க? எத்தனை நாளைக்கு மீடியாவை தவிக்க விட்டுட்டு ஓடுவீங்க? எத்தனை நாளைக்கு மீடியாவை வந்து நீங்கள் வந்து தவிர்த்துட்டு ஓடுவீங்க? அதுவே ஒரு அரசியல்வாதிக்குரிய அடிப்படை குணாம்சங்கள் இன்றளவும் விஜய் கிட்ட இன்னமும் வரவில்லை என்பதுதான் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த டெம்பரமெண்ட், இந்த ஒரு குணாம்சங்களுடன் நீண்ட காலம் அவரால் ஒரு அரசியல்வாதியாக பயணிக்க முடியாது என்பதுதான் என்னுடைய என்னுடைய கணிப்பு.
சரி, இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தவரையுமே பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் விஜய் பக்கம் தான் இருக்கிறாங்க. இப்போ இது அரசியல் தலைவருக்கான ஒரு பண்பு கிடையாது, இது கிடையாதுங்கிற பல்வேறு இடங்களை சுட்டி காமிச்சாலும் வந்தவர்கள் விஜய் அவர்கள் அழைப்பின் பேரில் அங்கிருந்து கிளம்பி அவர்களாக வருகிறார்கள். அவங்க சொல்லவும் வர்றாங்க. வந்ததற்கு பிறகு அவர்கள் சொல்கிறாங்களே, இந்த அறைக்குள்ளே நாங்கள் விஜய் அடிச்சிருந்தாலும் கேட்க யாரும் கிடையாது, கதறி அழுதாரு, மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிற அவங்க சொல்கிறதெல்லாம் முழுக்க முழுக்க விஜய் மீது துளியும் தவறு கிடையாது, எங்கள் மீது தவறுங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ மக்கள் அவர் பக்கம் நிற்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கோணத்தில் தான் பலரும் பேசுகிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த பிரச்சனையோட முக்கியமான கோணம் அது. அவர்கள் வந்து இன்னமும் விஜயை நேசிக்கிறார்கள், விஜய் மீது அன்பு செலுத்துகிறார்கள். இந்த துயர சம்பவத்திற்கு விஜயும் காரணம் என்பதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இந்த துயர சம்பவத்திற்கு விஜய் முதல் காரணம், புத்தி கெட்டு போன மக்கள் ரெண்டாவது காரணம், கடமை தவறிய அரசு மூன்றாவது காரணம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய் காரணமில்லை, நாங்கள் மட்டும்தான் காரணம் என்று சொல்வது வந்து விஜய் மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடுன்னு தான் நான் பார்க்குறேன். மக்கள் என்ன கருதுறாங்கன்றதை தாண்டி விஜய் இன்னைக்கு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாருல, அது ஒரு குற்ற உணர்ச்சியில் தான் மன்னிப்பு கேட்குறாரு. அதை ஏன் பொது வெளியில் அவர் கேட்கல? இந்த சம்பவம் நடந்த நாலு நாட்கள் கழித்து அவர் வெளியிட்ட நாலரை நிமிட வீடியோவில் ட்விட்டரில் போட்டதில் தன் மீது எந்த தவறும் இருப்பதாக அவர் சொல்லவில்லை. மாறாக அவர் என்ன சொன்னார்? உண்மை ஒரு நாள் வெளியில் வரும்னார். அப்புறம் சிபிஐ விசாரணைக்கு பதிமூன்றாம் தேதி உத்தரவிடப்பட்ட பொழுது அவர் போட்ட மெசேஜ் ட்வீட் என்பது வந்து நீதி வெல்லும்னார். ஆனால் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களிடம் அவர் கலந்துரையாடும் பொழுது மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இந்த மன்னிப்பை ஏன் பொதுவெளியில் அவர் கேட்கவில்லை? இதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இந்த சம்பவம் விஜய் என்ற தனி மனிதனுக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை. அதைத்தான் சொல்லுகிறேன். ஒரு நடிகனாக அவரை பார்க்க வந்து ஒரு நெரிசலில் செத்திருந்தால் தனிப்பட்ட முறையில் அவர்களிடம் ஒரு மன்னிப்பு கேட்பது குறித்து நமக்கு எந்த விதமான கேள்விகளும் எழுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் எனும் பொழுது மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், ஒரு அரசியல் கட்சி என்பது அடிப்படையில் ஒரு மக்கள் இயக்கம். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் a political party is basically a people's movement. அப்போ மக்கள் இயக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனத்தில் அவரை பார்க்க வந்து மக்கள் இறந்து போகிறார்கள்னா அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய, அவர்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலையில் அவர் இருக்கிறார் என்றால் அதை பொதுவெளியில் தான் செய்ய வேண்டும். நான் கேட்குறேன், சம்பவம் நடந்தது பொதுல பொதுவெளியில், மன்னிப்பு நாலு சவுத்துக்குள்ளன்னா இது என்ன ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறை அல்ல. இங்கே அவருடைய நேர்மை என்பது கேள்விக்குறியாகிறது. நீங்கள் கான்ஸ்பிரசி தியரிஸ் சொல்கிறீங்க, மக்கள் வந்து சதி வேலைகள் நடந்திருக்கலாம்னா அந்த தொனியில் தான் நீங்கள் உண்மை வெளியில் வரும். நீங்கள் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நடந்த சம்பவத்துக்கு ரொம்ப சிம்பிளாக எளிமையான எளிமையான ஒரே ஒரு கேள்வி இதுதான். இந்த சம்பவத்திற்கு, இந்த துயர சம்பவத்திற்கு தார்மீக ரீதியில் பொறுப்பேற்க வேண்டிய கடமை விஜய்க்கு இருக்கிறதா இல்லையா?
இருக்கிறது நிச்சயம்.
Very good. அப்போ அதை ஏன் முதல்ல அவர் செய்யல? தார்மீக ரீதியில் நான் பொறுப்பேற்கிறேன்னு ஏன் அவர் சொல்ல மறுக்கிறார்? நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏற்கனவே இதை வேறு தொலைக்காட்சியில் நான் பதிவு செய்திருந்தேன், உங்ககிட்ட சொன்ன நான் நினைவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், மகமகம் குளத்தில் வந்து ஜெயலலிதா மொழி ஜெயலலிதாவும் சசிகலாவும், அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதாவும் அவருடைய தோழி சசிகலாவும் புனித நீராடும் பொழுது நெரிசல் ஏற்பட்டு அதிகாரப்பூர்வமாக நாற்பத்தேழு ஐம்பது பேர் செத்தாங்க. அண்ணா அன்அஃபிஷியலாக நூறு பேர், ஐம்பது பேருன்னு வச்சுப்போம். அப்போ அங்கே பாதுகாப்புக்கு நின்றது அன்றைய ஐஜி எல்லண்டோ, ச சட்டம் ஒழுங்கு ஐஜியாக இருந்த வால்டர் தேவாரம். ஜெயலலிதாவும் சசிகலாவும் குளிச்சுட்டு அவங்க அந்த மண்டபத்தில் இதுலேருந்து வெளியில் போகும்பொழுது மற்ற பக்தர்கள் நீராடலாம் என்பதற்கு அறிகுறியாக தன்னிடம் இருந்த ரிவால்வரை எடுத்து வானத்தை நோக்கி அவர் சுட்டார். அதில் ஏற்பட்ட கலவரத்திலும் ப்ளஸ் அதை தாண்டி அந்த கூட்ட நெரிசல்லையும் குளத்தில் மூழ்கி நாற்பத்தேழு ஐம்பது பேர் இறந்து போனாங்க. இந்த சம்பவம் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் நடக்குது. மறுபடியும் ரெண்டாயிரத்தி நாலில் மீண்டும் ஜெயலலிதாவோட ரெண்டாவது ஆட்சி காலத்தில் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாமகம். அப்பொழுது தேவாரம் ஓய்வு பெற்று போய்விட்டார். தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டே அவர் ஓய்வு பெற்று போய்விட்டார்.
அந்த சம்பவத்தின் பொழுது முழு அளவில் காவல்துறை பாதுகாப்பு அங்கே இருந்தது. ஐஜி லாண்ட் ஆர்டர் அப்போ இருந்து அது பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு பொறுப்பேற்றிருந்தது ஜார்ஜ் எஸ் ஜார்ஜ். பிற்காலத்தில் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக இருந்த ஜார்ஜ். ரொம்ப அற்புதமான பாதுகாப்பு ஏற்பாடுகள், ஒரு துளி அளவும் வந்து அசம்பாவிதம் இல்லாமல், யாருக்கும் ஒரு சின்ன அளவில் கூட வந்து காயம் கூட இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக வந்து அந்த சம்பவம், அந்த மகாமகம் புனித நீராடல் நடந்து முடிந்தது. அது முடிந்த பிறகு திருச்சி மாநகரத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அப்போ ஜார்ஜ் பொறுப்பாளர் லாண்ட் ஆர்டர் அந்த ஜார்ஜ், ஓய்வு பெற்ற வால்டர் தேவாரம் போன்றவர்கள் செய்தியாளர்கள் சந்தித்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கரெக்டாக இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு வால்டர் தேவாரம் வந்து அப்போ செய்தியாளர் சந்திப்பில், நாங்கள் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் எங்களால் காப்பாற்ற முடியல, தவறு நடந்துச்சு, உயிரிழந்தார்கள். இப்பொழுது மிக சிறப்பாக ஜார்ஜ் தலைமையில் தமிழக காவல்துறை வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை சமாளிக்கிறதுன்றது பெரிய விஷயம். ஒரு சிறு துளி அளவு கூட வன்முறை இல்லை, அசம்பாவிதம் இல்லாமல் நேர்த்தியாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, செய்து சம சுமூகமாக மகாமகம் முடிந்திருக்கிறது. இதற்காக சம்பந்தப்பட்ட காவல்துறையினரை நான் பாராட்டுகிறேன். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட துர்சம்பவத்திற்கு நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொன்னார். I take moral responsibility for the tragedy which happened twelve years ago. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற இந்த துயர சம்பவத்திற்கு நான் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நான் இன்னமும் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறேன், செயல்பட்டிருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை அவர் பதிவு பண்ணார். நான் ஏன் சொல்றேன்னா, பன்னெண்டு வருஷம் பொறுத்து ஒரு மனுஷன் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவும் ஓய்வு பெற்ற பிறகு கன்ஃபெஷன் வாங்கல்ல, பாவ மன்னிப்புன்னு வாங்கல்ல, ஒரு விதமான பாவ மன்னிப்பு தான் அது. எல்லாரும் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. தவறு நிகழ்ந்ததுன்னா நமக்கு ஒரு பர்சன்ட் தான் அந்த சம்பவத்தில் தொடர்பு இருக்குது, ஒரே ஒரு பர்சன்ட். தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நம்மளை தவிர மற்றவங்க எல்லாரும் காரணமாக இருந்தால் கூட அந்த நிகழ்ச்சியின் நிகழ்வின் கதாநாயகனாக நாம் இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். நான் விஜய் விஷயத்துக்கு நான் அதை எப்படி பொருத்தி பார்க்குறேன்னா, இன்ன வரைக்கும் அவர் வாயிலிருந்து பொது வெளியில நடைபெற்ற சம்பவத்திற்கு நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன்ற ஒரு குறைந்தபட்ச வருத்தம் இருக்குல்ல, அது ஏன் வரல? நாலு சவுத்துக்குள்ள கதவை பூட்டிட்டு மக்கள் காலில் விழுந்து அழுவது, அவர் காலில் விழுந்தாரு அழுதாருன்றாங்க, நமக்கு தெரியாது அதெல்லாம். ஏன்னா போயிட்டு வந்த மக்கள் அதை சொல்கிறாங்க. தவெக தரப்புலேருந்து எந்த விதமான இதுவும் இல்லை. பட் ப பல ஊடகங்களுக்கு போய்விட்டு வந்த மக்கள்ல சொல்கிறத அவர் காலில் அவர் வந்து மன்னிப்பு கேட்டார், அழுதார், காலில் விழுந்தார்லாம் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க அதை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் காலில் விழுறது விழாததெல்லாம் அவர் அவரோட தனிப்பட்ட விவகாரம். பொதுவெளியில் வந்து ஒரு நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன், வருந்துகிறேன், மன்னிப்பு கூட ரெண்டாவது நந்தா, தார்மீக பொறுப்பேற்கிறேன் அந்த வார்த்தையை அவர் வாயிலிருந்து இன்னமும் வரல.
பொறுப்பேற்றுக்கிறேங்கிற ஒரு விஷயத்த சொல்றதுக்கு இல்ல. இப்ப அதை எப்படி பாக்குறீங்க? அவருக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லைன்னு பாக்குறீங்களா, இல்ல அது இயல்பாக இந்த கேரக்டர் உடையவர் இதுக்கு இதை செய்ய மறுக்கிறார், அதனால இவர் அரசியலுக்கு தகுதிக்கு முழுமை அடையலைன்னு எடுத்துக்கிறதா?
இல்லைங்க, அவர் இன்னமும் ஒரு அரசியல்வாதியாக முழுவதும் பரிணமிக்கல. ஒரு முழு அரசியல்வாதியாக இருந்தால் நான் பொறுப்பேற்கிறேன்னு சொல்லியிருப்பார், அல்லது குறைஞ்சபட்ச மனசாட்சி இருந்தாலும் சொல்லியிருப்பார். இந்த விஷயத்தில் எனக்கு வந்து அவருடைய செயல்பாடுகள் மீது உடன்பாடு இல்லை. நான் அதை தான் தேவாரம் உதாரணத்தை சொல்கிறேன். ஓய்வு பெற்ற பிறகு சம்பவம் நடந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் கழித்து அவர் ஓய்வு பெற்று கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் கழித்து அவ அந்த கில்ட் இருக்குது.
அப்ப அந்த கில்ட் அவரை ஏழு வருஷம் தூக்க விடல. ம்.
சி ஒரு ரிட்டையர்டு ஆஃபீஸரு, அவர் மீது நிறைய விமர்சனங்கள் உண்டு. அவர் ஒரு சர்ச்சைக்குரிய அதிகாரி தேவாரம், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் அந்த மகாமகம் சம்பவத்துக்கு பிறகு அவர் நான் தார்மீக பொறுப்பேற்கிறேன்னு சொல்றது வந்து that shows high moral standards. ஒரு தார்மீக ரீதியாக ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸ்னுவாங்க. அந்த பெருந்தன்மை வந்து மனுஷனுக்கு வேணும். அது வயசாகும்போது நாம் செய்த தவறுகளை நாம் உணர வேண்டும், வயது ஆக ஆக. அப்போ அவர்கிட்ட இந்த நான் அதனால தான் இந்த உதாரணத்தை தேவாரம் உதாரணத்தை இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு வைக்கிறேன். அப்போ நீ தார்மீக பொறுப்பேற்க, நீங்கள் ஆயிரம் சொல்லுங்க, போலீஸ் சரியில்லை, மக்களுக்கு புத்தி கெட்டு போச்சு, லைட் இல்லை, இந்த மாதிரி ஆயிரம் சொல்லுங்க. அடிப்படையான அம்சம் என்னன்னா, உன்னை பார்க்க வந்து செத்து போன கூட்டம். உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கோ கெட்ட நிகழ்ச்சிக்கோ வரவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு அசம்பாவிதம் நடந்தால் கூட நீங்கள் தார்மீக பொறுப்பேற்றுப்பீங்க. அந்த குறைஞ்சபட்ச நேர்மை ஏன் விஜயிடம் இல்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ அவருடைய அடுத்த கட்ட அரசியல் என்பது அது எப்படி போகும் நமக்கு தெரியல நந்தா. ஏன்னா இன்னமும் அவரிடம் வந்து சில அடிப்படை விழுமியங்கள்லேயே கோளாறுகள் இருக்குது.
ஆனா இப்ப இது நம்ம அதை இன்னும் பார்க்க முடியல பார்க்க முடியலன்னு எத்தனை காலம் சொல்ல முடியும்? இன்னும் ஒரு ஆறு மாத காலம் தான் இருக்கு தேர்தலுக்கு சார். அப்படி இருக்கும்போது இந்த சூழல்லையே சென்றால் அது சாத்தியமா தேர்தல் களத்தை எதிர்கொள்வதற்கு?
தெரியல. இப்போ கரெக்டாக சொன்னீங்க, அஞ்சு மாதம் எதுன்னு அக்டோபர் முடிஞ்சு போச்சு. நம்ம ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்லேயே கூட எலெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஃபைவ் மந்த்ஸ் தான் இருக்குது, இன்னும் அஞ்சு மாதம் தான். என்ன பண்ண போகிறாரு அவர்? என்ன ஒரு எலெக்ஷன்றது வந்து வெறும் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது மட்டும் நினச்சின்னு இருக்கார் அவர். கிடையாது. அது அது இருபத்தி நாலு மணி நேரம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் மணி முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் செய்ய வேண்டிய பணி அது. மக்களோட அன்றாட நிகழ்வுகள், அன்றாட துன்பங்கள், இன்பங்கள் எல்லாத்துலேயும் மக்களோட அன்றாட பிரச்சனைகளில் தோள் கொடுக்க வேண்டிய ஒரு வேலை அது. அந்த புரிதலே அவருக்கு இல்லாமல் அவர் பாட்டு வந்து இன்னமும் வெளியில் வராமல் உள்ளே உட்காந்துன்னு இருக்காரு அப்படின்னா இது எத்தனை நாளைக்கு ஓடும்?
ஆனா அவரை சார்ந்து இங்க அரசியல் நடந்துகிட்டே இருக்கே சார். அவரை மீது
அதுதான் அதோட பிரச்சனை. இப்போ விஜயை பற்றி எல்லாரும் பேசுகிறோம், நீங்கள் பேசுகிறீங்க, நான் பேசுகிறேன், எல்லா மீடியாவும் பேசுது, எல்லா கட்சிகளும் பேசுகிறோம்.
அவரை பேசாத நாளே இல்லையே.
அதாங்க விஜயை பற்றியே நம்ம அனுதினமும் பொழுதுனிக்கும் பேசுகிறோம். விஜயை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, விஜயை தவிர. இதுதான் இதோட சுவாரஸ்யமான அம்சம். ஏதோ ஒரு விதத்தில் அவர் பாதிச்சிருக்காரு, அரசியல் கட்சிகளை பாதிச்சிருக்காரு, சமூகத்தை பாதிச்சிருக்காரு, மீடியாவை பாதிச்சிருக்காரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் எத்தனை நாளைக்கு இது?
இப்ப விஜய் அவர்கள் வந்து இந்த கரூர் துயர சம்பவத்திலிருந்து மீள்வதற்கான வழி தெரியாம தவிக்கிறார் அப்படின்னா அதற்கு காரணம் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லையா? அந்த கட்சியில ஸ்ட்ரக்சரே பெரிதளவில் இல்லைங்கிறது தான் உண்மை. ஆஹ் அப்படி இருக்கும் பொழுது புதிதாக நிர்வாக குழு ஏற்படுத்துறாங்க, அடுத்தடுத்து பொதுக்குழு. இது ஒரு நல்ல சைனா பார்க்கலாமா? ஆனா இல்ல காலம் தாழ்த்தி எடுக்கப்படுற
இல்லை இல்லை அதெல்லாம் நல்ல விஷயம்தான். பெட்டர் லேட் தேன் நெவர்னுவாங்க. இப்போ அவங்க வந்து நிர்வாக குழு கூட்டுறாங்க, இன்னமும் அது ஏதோ கமிட்டி ஒன்று இருபத்தெட்டு பேர் கொண்ட கமிட்டி போட்டிருக்காங்க. இன்னமும் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, கூட்டத்தை ஒழுங்குபடுத்துறதுக்கு வந்து தொண்டரணி மாதிரி ஒரு அமைப்பை வாலண்டியர் பிரிகேடை ஏற்படுத்துறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அப்படிலாம் செஞ்சால் அது நல்லது. ஆக்சுவலாக ஒரு கூட்டத்தை முறைப்படுத்துறதுக்கு திமுகவில் இருக்க மாதிரி ஒரு தொண்டரணி படையை உருவாக்குறது என்பது வாலண்டியர்ஸ் பிரிகேடுன்னு காங்கிரஸில் சேவாதளம் இருக்க மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஒரு அமைப்பை கட்டுவது என்பது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. இதை முதல்ல செஞ்சுருக்கணும். பரவாயில்ல, இப்பயாவது செஞ்சாங்கன்னா அதெல்லாம் வந்து எந்த தவறும் இல்லை. நிர்வாக ரீதியாக இது வந்து கட்சியை செயல்படுத்துவதற்கான, கட்சி தொடர்ந்து செயல்படுவதற்கான, கட்சிக்கு ஒரு உயிரோட்டமான ஒரு நடைமுறையை கொடுப்பதற்காக அவர் முயற்சிகளை மேற்கொள்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் பத்தாது. என்ன உங்கள் கோல்? உங்கள் கோல் என்ன? அடுத்து என்ன செய்ய போகிறீங்க? பல பிரச்சனைகள் உங்களுக்கு கருத்தே இல்லை, என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியல. சும்மா வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதுன்னு எஸ்ஐஆர் பற்றி பேசிட்டு போகிறீங்கன்னா எத்தனை நாள் எஸ்ஐஆர் எதிர்க்கிற எஸ்ஐஆரை தடுக்கிறதுக்கு தடுக்க முடியாது யாருமே. நீ என்ன களத்தில் இறங்கி உங்கள் தொண்டர்கள் என்ன பண்ண போகிறாங்க? இப்போ திமுக கூட்டியிருக்க அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துப்பீங்களா மாட்டீங்களா?
கலந்து கொண்டால் எதை பிரதானமாக பேசுவீர்கள்?
எப்போ கலந்தா எதை பேசுவ நீ?
எஸ்ஐஆர் வந்துருச்சு, அதுல உங்களுக்கு வெளிப்படைத்தன்மை என்ன தேவை?
என்ன பேசுவ? என்ன என்ன செய்ய போகிற? சும்மா எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன்னு நீ வந்து வாய் புளிச்சுன்னு மாங்காய் புளிச்சுன்னு பேசி பிரயோஜனம் இல்லை. இது திமுகவும் பொருந்தும், திமுக கூட்டணி கட்சிகள் திமுகவோட நிலை வித்வான்களுக்கும் பொருந்தும்.
எல்லா
சும்மா எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன் எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன் எஸ்ஐஆர் எதிர்க்கு கிளிப்புள்ள மாதிரி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எஸ்ஐஆர் வரதான் போகுது, வந்துருச்சு, அதில் சந்தேகமே வேணாம். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, with you without you in spite of you, உன்னுடன் உன்னை சேர்த்து நீ இல்லாமலும்னு. அந்த மாதிரி வந்து எஸ்ஐஆரை எவன் வேணால் எதிர்க்கிறான்னு இன்றைக்கி வந்து தாளம் தட்டலாம். ஆனால் நடைமுறையில் உன்னால் அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்ய போகிற நீ? அல்லது அதில் வரக்கூடிய பாதிப்புகள்லேருந்து மக்களை காப்பாற்ற என்ன பண்ண போகிற? ஸோ எஸ்ஐஆர் இன் ப்ராக்டிஸ் எந்த ஆஸ்பெக்டில் நீ எஸ்ஐஆரை வந்து எதிர்க்க போகிற? இவ்வளோ விஷயம் இருக்குது. திமுக கூட்டத்தில் கூட்டியிருக்க அனைத்து கட்சி கூட்டத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டாலும் கலந்து கொள்ளாவிட்டாலும் எஸ்ஐஆரை நீங்கள் எதிர்க்கிறேன் என்று சொல்லிவிட்ட காரணத்தால் அந்த எதிர்ப்பை நடைமுறையில் எப்படி நீங்கள் பதிவு செய்ய போகிறீர்கள்? இவ்வளோ விஷயம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஷார்ப் பொலிட்டிக்கல் மைண்ட் வேணும். இதெல்லாம் அங்கே இருக்கான்னு எனக்கு தெரியல.
இப்போ தமிழக தேர்தல் களத்தை வந்து ஒரு ஒரு ஆண்டும் சில நேரங்களில் இது வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு ரொம்பவே பொருந்தும் சார். இயற்கை சீற்றங்கள் வந்து ஒரு ஆட்சியையே மாற்றக்கூடிய நிலைமையில் ஏற்படுத்தி சென்றுவிடும். அதுவும் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் அந்த அக்டோபர் முதல் நவம்பர் வரை வரும். அண்ட் டிசம்பர் காலகட்டம், டிசம்பருங்கிறது போதாதைய காலமாகவே எடுத்துக்கலாம். அதுவும் வட கிழக்கு அந்த மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் கீழே அப்படி நீங்கள் கடலூர் வரையும் போகலாம். ஸோ இந்த இயற்கை சீற்றங்கள், மழை வெள்ள பாதிப்புகளால் ஒரு ஆட்சி மாற்றமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது நவம்பர் டிசம்பர் இன்னும் இரண்டு மாதங்கள் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம். இந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு அரசியல் கட்சியும் என்ன அரசியலை செய்ய போகிறாங்க ஆளுங்கட்சியை எதிர்த்து அப்படிங்கிறது விஜய் அதை சாதகமாக பயன்படுத்தும். ஏன்னா அதனுடைய தொடக்கமாக அந்த நெற்பயிர் ஆரம்பம் தொடங்குது. இதை எந்த அளவுக்கு அரசியலுங்கிறத மாற்றுறதை தாண்டி அதை சரி செய்ய வேண்டியது ஆளுங்கட்சியோட கடமை. ஆனால் அது எல்லா வருஷமும் நம்ம பழகி போன ஒன்றா தான் இருக்குது. இதை எப்படி எதிர்கொள்வார்னு நினைக்கிறீங்க?
என்னங்க, அவர் என்ன பாலிடிக்ஸ் பண்ண போகிறான்றதை பொறுத்தது.
இப்போ பொதுக்குழு அடுத்த முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது ரெண்டு நிகழ்வுகள் விஜயோட அரசியலில். ரெண்டாம் தேதி கூட்டப்பட்டிருக்கிற திமுக கூட்டியிருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தில் எஸ்ஐஆருக்கு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பூச்சி முருகன் கொடுத்துட்டு வந்தார்.
ஆமாம்,
விஜய் கட்சி சார்பாக கண்டிப்பாக கலந்துக்கிறது முடிவு எடுத்தாலும் விஜய் கட்சியிலேருந்து யாராவது போவாங்களே ஒழிய விஜய் கண்டிப்பாக போக மாட்டார். ஒருவேளை கலந்துக்கிட்டாலும் கலந்துக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னன்றதை நம்ம பார்க்கணும். ஒன்று, இது முதல் அரசியல் நிகழ்வு. ரெண்டாவது
கலந்துக்காம புறக்கணிச்சாங்கன்னா அப்ப நேரடியாக பாஜகவை ஆதரிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி ஆமாம்
அப்படி ஆகிடும். அப்போ அதனால தான் கரெக்டு. அப்போ கலந்துக்காமல் புறக்கணிச்சா அதுக்கான காரணம் என்னன்றதை அவங்க தெளிவுபடுத்தணும். இல்லை ரொம்ப லோ லெவல் ஃபங்க்ஷனரி பூச்சி முருகன் இது கொடுத்தாருன்னா புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே இருக்கக்கூடிய மூணு பேர் அனுப்பணும். முகம் தெரியாத மூணு பேர் அனுப்பணும். நீங்கள் இன்விடேஷனை கொடுத்து அனுப்புனது புஸ்ஸி ஆனந்துக்கிட்டேன்னா நாங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்தாவது முகம் தெரிந்த முகம், புஸ்ஸி இல்லாத யாராவது ஒருத்தரை அனுப்பணும். அது மூலமாக கலந்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும், திமுகவுக்கு வந்து ஒரு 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 பதில் சொன்ன மாதிரியும் இருக்கும். அது ஒன்று. இது முதல் அரசியல் நிகழ்வு. ரெண்டாவது வந்து பொதுக்குழுவில் என்ன பேச போகிறாங்க, பொதுக்குழுவில் என்ன தீர்மானங்கள் போட போகிறாங்க, டைரக்ஷன். ஜென்ரலாக எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஜெனரல் கவுன்சிலுமே அடுத்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் ஆறு மாதங்களுக்கான பொலிட்டிக்கல் ரோட் மேப் அங்கே போடப்படும். அதில் என்ன செய்கிறாங்க, என்ன தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க, விஜய் என்ன பேச போகிறான்றதை நம்ம பார்க்கணும். அதை வச்சு தான் அடுத்த இந்த ரெண்டு நிகழ்வுகளை தான் அடுத்து எந்த திசையில் அவருடைய பயணம், அரசியல் பயணம் இருக்க போகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
சொன்னீங்க பொலிட்டிக்கல் ரோட் மேப்னு, அது மற்ற கட்சிகளுக்கு பொருந்தும். இந்த கட்சியில் அது போட்டால் சந்தோஷம். அதுதான் இல்லையா?
அது இது வரைக்கும் பாலிடிக்ஸே இல்லை. இது இவ்வளோ தூரம் பெரிய வார்த்தைலாம் அந்த கட்சிக்கு தேவையான்ற கே கேள்வி எழுது. சிரிக்கிறீங்க, நியாயமான சிரிப்பு இது. என்ன இருந்தாலும் பேசி தான் ஆகணும் நம்ம. ஏன்னா மக்கள் ஆதரவு அவருக்கு அமோகமாக இருக்கிறது என்பது உண்மை. இது ரொம்ப நாள் பொலிட்டிக்கலாக அவங்க இருக்க முடியாது இப்படி இருந்த இப்போ இருந்த மாதிரி. பார்ப்போம் என்ன நடக்குது.
கரூரில் சிபிஐ பத்து நாட்களுக்கு பிறகு விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. சம்மன் அனுப்பி நான்கு பேர் விசாரணைக்கு வர வச்சிருக்கப்பட்டிருக்காங்க. காவல் ஆய்வாளரை எல்லார்ட்டுமே விசாரணை மேற்கொண்டு வராங்க. என்ன மாதிரியான முன்னேற்றம் ஏற்படும்? அடுத்து இது என்ன, எதை நோக்கி நகரும் சார்?
தகவல் எதுவும் இல்லை நந்தா. ஏன்னா சிபிஐ வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்க. பட் அது சீக்ரெட்டாக இருக்குது. எஃப்ஐஆரை ஆன்லைனில் அப்லோடு பண்ணணும், ஏன் பண்ணாமல் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ரெண்டாவது அந்த எஸ்ஐடி கிட்ட அவங்க அந்த எஃப்ஐஆரை கொடுக்கணும். எஃப்ஐ எஸ்ஐடி கிட்ட ப்ரீஃப் பண்ணணும். சிபிஐ டீம் வந்து அந்த எஸ்ஐடி உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஸ் ரஸ்தோகி தலைமையிலான குழு கிட்ட வந்து ரெண்டு ஐஜிக்களை உள்ளடக்கிய குழு கிட்ட அவங்க அந்த டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு தான் நமக்கு வந்து என்னன்றது தெரிய வரும். டீட்டெயில்ஸ் வந்து எஃப்ஐஆரை அவங்க ஆன்லைனில் அப்லோடு பண்ண தான் தெரிய வரும். கரூர் விவகாரத்தில் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ஸோட ஸ்டேட்டஸ்கோ எந்த கட்டத்தில் விசாரணை இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியல. ஏன்னா அதிகாரப்பூர்வமாக எஃப்ஐஆரை லோடு பண்ணல. அந்த குழு இன்றைக்கும் நாளைக்கும் அங்கே வருதுன்றாங்க. ஒருவேளை வந்திருக்கு, அவங்கள அந்த குழு கிட்ட சந்தித்து பேசின பிறகு அந்த எஃப்ஐஆர் அப்லோட் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க.
இன்னைக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு பிறகு தான் நம்ம பேச முடியும்.
இப்போ எஃப்ஐஆர் அப்லோட் ஆச்சுன்னா அதற்கு பிறகு இது எதை நோக்கி நம்மள
எதை நோக்கி நகருதுன்னு தெரியும். இப்போதைக்கு எந்த தகவலும் யாருக்கும் கிடையாது.
பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.